நிலா ஆஃபீஸில் உட்காந்துட்டு சோழன் பண்ணதெல்லாம் நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. வேலையை ஒழுங்காக பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வீட்டுக்கும் கிளம்பி வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததும் சேரன் வந்துட்டு, என்னாச்சு நிலா, ஏன் சீக்கிரமாகவே வந்துட்டேன், இனிமேல் இப்படிலாம் பண்ண மாட்டான்ப்பா, நீ அதை நினச்சி வருத்தப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சேரன் நிலா கிட்ட ஆறுதல் சொல்கிறாங்க. இல்லைண்ணே என்னால் இதை மறக்கவே முடியலண்ணே, இனிமேலும் இந்த வீட்டில் என்னால் இருக்கவும் முடியாதுண்ணே, நான் கிளம்பி ஏதாவது ஹாஸ்டலில் போய் சேர்ந்துக்கிறேண்ணே அப்படிங்கிறாங்க நிலா. இல்லைப்பா அப்படிலாம் ஒன்றும் பண்ண பண்ணிடாதப்பா, அவன் ஏதோ குடி போதையில் இப்படி பண்ணிட்டான், அவன் பண்ணது தப்பு தான்ப்பா, அதுக்காக நீ இப்படிலாம் பண்ணாத அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பல்லவனும், அண்ணி நீங்கள் சோழன் அண்ணன் பண்ணதெல்லாம் நினச்சி இந்த வீட்டை விட்டு கிளம்புற வேலைலாம் வேண்டாம் அண்ணி, நீங்கள் இங்கேயே இருந்துருங்க அண்ணி அப்படின்னு சொல்லிக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே நிலா, அப்படின்னா நான் இன்னொரு முடிவு எடுத்திருக்கேன், நான் நான் சோழனை டிவோர்ஸ் பண்ண போகிறேன், அந்த டிவோர்ஸ் பண்ணுறதுக்கு சோழன் சம்மதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சேரன் இருந்துக்கிட்டு ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. என்னப்பா எதுக்காக திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அண்ணன் இனிமேலும் நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னு சொல்லி தானே அவர் என் மேலே இவ்வளோ உரிமையாக நடந்துக்கிறாரு, அப்படி இருக்கும்போது அவரை நான் விவாகரத்து பண்ணிட்டேன்னா அவர் என்கிட்ட எப்படி உரிமையாக எடுத்து பே இப்படிலாம் பண்ண முடியும், அதுக்காக தான் சொல்கிறேன்னே, நான் இப்போவே போய் ஒரு வக்கீலை பார்க்க போகிறேன், வக்கீலை பார்த்துட்டு நான் வந்து டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ண போகிறேனே அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே என்னப்பா திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுத்துட்ட, அப்படின்னா டிவோர்ஸ் பண்ணிட்டேன்னா இந்த வீட்டை விட்டு போயிடுவையாப்பா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனும் சேரனும் கேட்டுட்டு இருக்காங்க. இல்லைண்ணே நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன், ஆனால் இந்த வீட்டில் இருந்துக்கிட்டே அவர் மூஞ்சில் என்னால் முழிக்க முடியலண்ணே, எனக்கு அவரை பார்க்கவே ஒரு மாதிரி இருக்குது, அதனால தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் சோழன் கிட்ட பேசுகிறேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. நிலா நான் டிவோர்ஸ் பண்ணுறதா முடிவு பண்ணிட்டேனே, நான் இப்போவே வக்கீலை போய் பார்க்க போகிறேன், வக்கீல் கிட்ட பார்த்தா ஆதார் கார்டு எல்லாம் ஏற்கனவே கேட்டாங்க, அதே மாதிரி அவங்க கிட்ட கொடுத்தோன்னா அவங்க டிவோர்ஸ்க்கு என்னென்ன ப்ரொசீஜரோ அதைப்படி சீக்கிரமாக ஃபைல் பண்ணி நான் டிவோர்ஸ் கிடச்சிருவேனே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பல்லவன் சேரன் ரொம்ப இதை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தால் நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.